விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் வயலுக்கு வந்திருக்கோம். வெண்டைக்காய் வயலில் நம்ம இன்றைக்கி எது அடிக்க போகிறோம்னா, சகாரிக்கா ப்ளஸ் நேனோ யூரியாவை மிக்ஸ் பண்ணி இந்த ட்ரோனில் நம்ம அதில் ஊற்றி நம்ம அந்த ட்ரோனை ஆக்டிவேட் பண்ணி இப்போ அந்த ட்ரோன் மூலிமா நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ண போகிறோம். விவசாய பெருமக்கள் நினைக்கலாம் அந்த ட்ரோன் மூலிமா மருந்து அடிக்கிறது எல்லா இடத்துக்கும் போய் சேராது என்று. ஆனால் இந்த ட்ரோன் வந்து கரெக்டாக ஃபஸ்ட் இந்த லைனுக்கு போனால் அந்த லைனில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்தடிக்கு உண்டான ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு பத்தடியில் வரும். அந்த மாதிரி தான் ட்ரோன் வந்து எப்போதுமே ஸ்ப்ரே பண்ணும். நீங்கள் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக எந்த இடத்துலையுமே மருந்து போய் சேராமல் இருக்காது. எல்லா இடத்துலையும் ட்ரோன் வந்து பெர்ஃபெக்டாக அடிக்கும். நம்ம இந்த ட்ரோனில் என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா, Sagarika plus and NanoUrea வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம். நேனோ யூரியாவும் சகாரிக்காவும் மெயினாக சகாரிக்கா வந்து பூ பூக்கிற டைமில் அண்ட் அடிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் இது வந்து இந்த பிளான் பண்ணி இது கிட்டத்தட்ட இந்த வெண்டைக்காய் நட் நடவு செய்து ஒரு ஒரு இருபத்தி அஞ்சு நாள் இருக்கும். ஓகே, இருபத்தஞ்சி நாள் இருக்கும். அந்த பிளான் இருபத்தஞ்சி நாள் கழித்து நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த இதில் சகாரிக்காவும் அண்டு நேனோ யூரியாவும் யூஸ் பண்ணலாம். NanoUrea ரொம்ப சின்ன பிளான்ட்டாக இருந்தால் யூஸ் பண்ணுறதை தவிர்த்து விடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சகாரிக்கா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுவும் மேற்கொண்டு நீங்கள் நேனோ யூரியாவும் சகாரிக்கா ப்ளஸ் டிஏபி இருக்குது. நீங்கள் ஏதாவது ரெண்டோட மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். NanoUrea ப்ளஸ் சகாரிக்கா, இல்லைன்னா டிஏபி, இல்லைன்னா சகாரிக்கா ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லைன்னா டிஏபி மட்டும் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ டிஏபி வந்து எப்போ எப்போ வந்து தெளிக்கணும்னா அண்டு கரெக்டாக வெண்டைக்காய் வரும் பார்த்தீங்களா, ஒரு நாற்பத்தஞ்சாறு டேஸ். ஓகே, நாற்பது நாற்பத்தஞ்சாறு டேஸில் வந்து நம்ம வெண்டைக்காய் அந்த பூ பூத்து அந்த நாற்பத்தஞ்சாறு டேஸு வெண்டைக்காய் காய் வரையில் நம்ம அப்போ டிஏபியை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகே, இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே எல்லா ஃபார்மரும் அந்த டிஏபி அண்டு நேனோ யூரியாவை விரும்பி அடிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ தான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவேர்னஸ் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் இன்னும் வருங்காலத்தில் நேனோ யூரியாவும் நேனோ டிஏபியும் விவசாய பெருமக்களிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you, நன்றிகள்.
ஓ, ஆப்.